246. சங்க காலத்தில் பெண்கள் செய்த முக்கிய தொழில் எது? ஏ. போர், பி. விவசாயம், சி. நெசவு, டி. நிர்வாகம். சரியான பதில் சி. நெசவு. 247. சங்க காலத்தில் ஆண்கள் செய்த முக்கிய தொழில் எது? ஏ. வணிகம், பி. விவசாயம், சி. போர், டி. மேலுள்ள அனைத்தும். சரியான பதில் டி. மேலுள்ள அனைத்தும். 247. சங்க காலத்தில் ஆண்கள் செய்த முக்கிய தொழில் எது? ஏ. வணிகம், பி. விவசாயம், சி. போர், டி. மேலுள்ள அனைத்தும். சரியான பதில் டி. மேலுள்ள அனைத்தும். 249. சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஏ. சுங்கம், பி. இறை, சி. காணிக்கை, டி. வரி. சரியான பதில் பி. இறை. 250. சங்க காலத்தில் அரசன் மேற்கொண்ட முக்கிய கடமை எது? ஏ. செல்வம் சேர்த்தல், பி. மக்களை பாதுகாத்தல், சி. போர் மட்டும், டி. விருந்து அளித்தல். சரியான பதில் பி. மக்களை பாதுகாத்தல். 251. சங்க காலத்தில் நீதியை வழங்கியவர் யார்? ஏ. காவலர், பி. அமைச்சர், சி. அரசன், டி. சித்தர். சரியான பதில் சி. அரசன். 252. சங்க காலத்தில் சட்டம் எதன் அடிப்படையில் இருந்தது? ஏ. பணம், பி. சக்தி, சி. அறம், டி. அரசியல். சரியான பதில் சி. அறம். 253. சங்க காலத்தில் அறம் கற்ற நூல் எது? ஏ. Tolkappiyam, B. Silappatikaram, C. Thirukkural, D. Manimekalai. சரியான பதில் சி. திருக்குறள். 254. திருக்குறளின் ஆசிரியர் யார்? A. Ilango Adigal, B. Kambar, C. Thiruvalluvar, D. Pulavaiyar. சரியான பதில் சி. திருவள்ளுவர். 255. திருக்குறளில் மொத்த குறள்கள் எத்தனை? ஏ. 1200, பி. 1300, சி. 1330, டி. 1400. சரியான பதில் சி. 1330.